ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி 18. சிவன் ஏன் புகழ் பெற்றவர் ஆகிறார்? அவர் வந்து உலகத்தை அழித்து விடுவதால். ஈஸ்வரனுக்கு தேக சகிதம் அனைத்தையும் ஏன் கொடுக்க வேண்டும்? அப்போதுதான் நாம் விரும்பிய புதிய சரீரம் கிடைக்கும். பரமாத்மா எதற்காக நான் என்ன செய்ய முடியும் என கூறுகிறார். புத்தியின் பூட்டை திறப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். ஆனால் சிலருக்கு கர்மம் அவ்வாறு உள்ளது, புத்தியின் பூட்டு திறப்பதில்லை. நான் என்ன செய்ய முடியும்? இப்போது நம்மிடம் ஈஸ்வரனின் விருப்பம் என்ன? நீங்கள் பூக்களைப் போல் மலர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே. எந்த இயற்கை அழகை யாராலும் இப்போது உருவாக்க முடியாது. ஏன்? லட்சுமி நாராயணனின் அழகை. ஏனெனில் அவர்களை இப்போது கண்களால் பார்க்க முடியாது. மனிதர்கள் கூறும் கணக்கிற்கும் ஈஸ்வரன் கூறும் கணக்கிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் ஒன்றுக்கு அருகில் பூஜ்ஜியம் சேர்த்தால் மதிப்பை கூட்டி கூறுகிறார்கள். ஈஸ்வரனின் நினைவின் மூலம் புள்ளி வைத்தால் பெரும் பணக்காரர் ஆவீர்கள் என்று கணக்கை கூறுகிறார். சன்னியாசிகள் பாதி தூய்மையானவர்கள், சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? கண்காட்சியில் பரலௌகீக தந்தையை பின்பற்றுவோம், தூய்மை இழப்பது தவிர்ப்போம், தந்தையுடன் வாக்குறுதி அளிக்கிறோம் என்று எழுதவும். நன்றி. ஓம் சாந்தி.